களை கட்டிய விளையாட்டு உற்சாகம். சீர்காழி டார்கெட் லயன்ஸ் கிளப் பள்ளியில் 45வது ஆண்டு விளையாட்டு விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி விளாந்திட சமுத்திரத்தில் அமைந்துள்ள டார்கெட் லயன்ஸ் கிளப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 45வது ஆண்டு விளையாட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் மணவாளன் விழாவை தொடங்கி வைத்தார். மாவட்ட அமைச்சூர் கபடி கழக ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் வீரர்களை உற்சாகப்படுத்தினார். பல்வேறு தடகள குழு விளையாட்டுகளிலும் மாணவ மாணவிகள் பங்கேற்று பரிசுகள், சான்றிதழ்கள் பெற்றனர். செய்தியாளர் சிவா.
Participation in semi family of this institution dedicated to achieving the greatness on and off the field. Chief guest signing, then our Meena madam, then our give them a big applause. Congratulations, students, for your winning. பரிசு வழங்கிய சிறப்பு விருந்தினருக்கு நன்றி சார். நம் பள்ளிக்கூடத்து காவலர் பரிசு வழங்குகிறார். எல்லோ
விருதினை நம்
First prize, Dheeran second. Students and parents, give them a big applause. Running race. Parents Ishwaran, third, second prize Gurunathan, third, girls first prize Kodamai, second prize Jagan, first prize Pragati, Divya. Girls winners, third prize Yugan, boys first prize Nisha, Mugasana Parveen, Sara first prize. Eighth standard running race. Hari third place. Dinash, the prizes to our winners.
10th standard. 12 from 6, A. Afradisha, Shiva, Manikandan, Sanjay, Abul Hafiz, Manikumaran. For everything to do, we take pride in inviting them through poetry. மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.